லஸ்ஸி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மோர் எடுத்துக்கிறோம். நல்லா திக்கான மோர். இந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், ஐஸாக மாறிடுச்சு. இந்த ஐஸையும் உடச்சி போட்டுக்கிறோம். ஐஸை வந்து உடச்சி போட்டுக்கிறோம். ஜீனி போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இந்த லஸ்ஸியே பிடிக்காது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என் மக குடிச்சிட்டு மிச்சம் குடிக்க முடியலைன்னு கொடுத்தா, அதை குடிச்சு பார்த்ததுக்கப்புறம் இனிப்பாகவும் நல்லா கூலிங்காகவும் இருக்கவும் இப்போ வந்து லஸ்ஸிக்கு அடிமையாகவே ஆயாச்சு. சர்பத்து இனிப்பு பிடிக்குங்கிறவங்க சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து எல்லோ கலர் சேர்ப்பாங்க. நான் வந்து ரெட்டு தான் என்கிட்ட இருக்குது, அதனால் ரெட்டாக சேர்த்துக்கிறேன்.